என் தங்கப்பிள்ளையே, நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தி உனக்கு வந்துவிட்டது. நாளைய விடியலில் 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் உனக்கான மிகப்பெரிய உதவியை உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்க போகின்றார்கள். இவர்கள் வருவார்கள் என்று நிச்சயமாக நீ நினைத்திருக்க மாட்டாய். வாழ்க்கையின் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் யாராவது ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கு உதவிகளை செய்தால் போதும் என்று யோசிக்கின்ற இந்த நேரம், அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கான உதவியை கொண்டு இந்த 4 பேரும் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம், நிச்சயமாக என் பிள்ளை என்னவென்று உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து உனக்கான வெற்றி செய்தியை கேட்டு தெரிந்து கொள். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் என்னவாக மாறினாலும் உனக்காக நான் கொடுக்க வேண்டி நினைக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நிச்சயமாக சரியாக தந்திடுவேன் அல்லவா? என் குழந்தையே, நாளைய தினம் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தையும் உனக்கு சொல்ல வேண்டும். உலகின் 2 புனிதமான இடங்கள் உண்டு. ஒன்று தாயினுடைய கருவறை, மற்றொன்று ஆசிரியரினுடைய வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிர் பெறுவது போல ஆசிரியரினுடைய வகுப்பறையில் அவன் அறிவை பெறுகிறான் அல்லவா? அந்த அறிவு ஒன்றுதான் உன்னுடைய எதிர்காலத்தை நிச்சயமாக நல்லபடியாக அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். நாளைய தினம் ஆசிரியர் தினம் என்பதனால் என் பிள்ளை கல்வி கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களுக்கு நன்றியை செலுத்தி நம் வாழ்க்கையில் நமக்கான எதிர்காலத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்களை எல்லாம் சற்று நினைத்து பார். இன்றிருக்கின்ற பிள்ளைகளுக்கு கஷ்டத்தின் வலியும் வேதனையும் தெரியவில்லை. எப்படி தெரியுமா? முன்பெல்லாம் ஓரிடத்திற்கு இவர்களை அழைத்துச் செல்ல வேண்டும் என்றால் கஷ்டப்பட்டு அந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று விடுவார்கள். தன்னை எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு தம் பெற்றோர்கள் இந்த இடத்தில் கொண்டு சேர்த்தார்கள் என்று சொல்லி அந்த கஷ்டத்தை உணர்ந்து, அந்த கஷ்டத்தின் வலியை உணர்ந்து இவர்கள் எல்லாம் அதற்கு என்ன பலனை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு கடினமான உழைப்பை செலுத்துவார்கள். ஆனால் இன்றிருக்கின்ற பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு தன் பெற்றோர்கள் தன்னை ஒவ்வொரு இடத்திற்கும் அனுப்புகிறார்கள். இவர்கள் செலவு செய்கின்ற பணம், அதில் ஒரு ரூபாயை சம்பாதிப்பதற்கு இவர்கள் எத்தனை கஷ்டப்படுகிறார்கள் என்பதனை பற்றியெல்லாம் உணராமல் அவர்களுக்கு என்ன தோன்றுகின்றதோ அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை பற்றி மட்டும்தான் அவர்கள் யோசிக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது எல்லா உண்மைகளும் இந்த வாழ்க்கையை என்னவென்று மாற்றி கொடுக்க முடியும் என்று தெரியாமல் தன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் கவனமாக கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக உனக்கு பெற்றுத் தரும்படி பல விஷயங்கள் நடக்கிறது. இப்படி வாழ்க்கையின் யதார்த்தம், கஷ்டம் இதையெல்லாம் புரிந்து நாம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். ஏன் தெரியுமா? அவர்கள் கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல. ஒவ்வொன்றின் அருமையும் அவர்களுக்கு தெரிய வேண்டும். இந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் நமக்கு துன்பங்களை கொடுக்கிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியபடி எல்லா விஷயங்களும் கிடைக்கிறது என்பதற்காக அது கிடைத்த வழியை நாம் எள்ளி நகையாடிவிடக் கூடாதல்லவா? அது நமக்கு கொடுத்த இன்னல்களை எல்லாம் மறக்காமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்வரக்கூடிய நாட்களில் எந்த விஷயத்தை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் இருக்கும். எந்த விஷயத்தை எப்படி எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை நாம் வெல்லப் போகிறோம் என்ற பக்குவம் உனக்குள் இருக்கும். அதனால் இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையின் நீ விரும்பிய அத்தனை உண்மைகளையும் நீ கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு எதை கொடுக்க நினைக்கிறதோ அது அத்தனையிலும் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் நினைவில் இருக்க வேண்டும். அவை அத்தனையிலும் நீ பட்ட இன்னல்களும் துன்பங்களும் நினைவில் இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் இந்த நிலை உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். இந்த சூழ்நிலை உனக்கான நம்பிக்கைகளை என்னவென்று சொல்லி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு புரிகிறது என்றால் என் குழந்தை நிச்சயமாக இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் உன் கவனத்தில் இருக்க வேண்டும். வீசப்படுகின்ற கற்களை விட பேசப்படும் சொற்கள் மீது நிதானமாக இருக்க வேண்டும். கற்கள் ஒருவரின் உயிரை கொல்லும், சொற்கள் ஒருவரை உயிரோடு கொன்று புதைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, என்னாலும் உரிமை உண்டு என எண்ணினாலும் உனக்கு அந்த இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரியும் பொழுது நீ அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி இருப்பதுதான் நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரிகின்ற நாம் ஒருவரை எதிர்த்து கேள்வி கேட்டோமானால் கெட்டவராக அந்த இடத்தில் மாறிவிடுவோம். அவர்களுக்கு தகுந்தாற் போல ஒத்து பாடிக்கொண்டே இருந்தோமானால் நம்மை நல்லவர்கள் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் செய்வது என்று தெரிந்தும் நாம் கைகட்டி வாய்ப்பொத்தி நிற்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அல்லவா? அதற்கு ஒருபொழுதும் என் குழந்தை நீ அனுமதி கொடுக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லாமும் உனக்கு நல்லதையே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாரிடத்திலும் உனக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதே. ஏனென்றால் அவரவர்களிடத்தில் அவரவர்களுக்கான நியாயம்தான் இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. அவர்களை பற்றி மட்டும்தான் அவர்களுக்கு கவலையே இருக்குமே தவிர அடுத்தவர்களை பற்றி யாரிடம் எந்த கவலையும் அவர்களுக்கு இருக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒருபோதும் யாரிடத்திலும் உன்னை பற்றிய விளக்கத்தை சொல்லிக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் உன்னை நேசிக்கும் ஒருவராக அவர் இருக்கும் பட்சத்தில் ஒருபொழுதும் இந்த விளக்கம் அவர்களுக்கு தேவைப்படுவது கிடையாது. உன்னை வெறுக்கின்ற ஒருவர் எவ்வளவுதான் நீ உன்னை பற்றி நல்ல விதமாக சொன்னாலும் அதை நம்பப் போவதும் கிடையாது. அதனால் எப்பொழுதும் யாரிடத்திலும் உன்னை புரிய வைக்கச் சொல்லி நீ போராடி கொண்டிருக்காதே. புரிந்து கொள்வதோ புரிய வைப்பதோ அல்ல பக்குவம். வாயை மூடிக்கொண்டு நாம் மௌனமாக ஓரிடத்தில் இருப்பதுதான் பக்குவம் என்ற நிலைக்கு வந்துவிட்டது இந்த வாழ்க்கை. நாம் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு எதிரான விஷயங்களை நடத்தி விடுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் சரியாகவும் தெளிவாகவும் பேசிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இப்பொழுது உன்னை யாரும் அறியவில்லை. நீ பேசும் வார்த்தைகளுக்கு மதிப்பில்லை. ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக வரும். நீ பேசும் மௌனத்திற்கே அந்த நேரத்தில் மரியாதை கிடைக்கும். நீ அந்த நாளுக்காக சற்று பொறுமையாக காத்திரு. நிச்சயமாக நீ விரும்பியதை விட உனக்கான பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான பல உண்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நடக்க வேண்டும், ஏதுதான் நடக்க வேண்டும் என்று நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி நின்றாலும் அவை அத்தனையிலும் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நடத்தி தந்திட நான் என்னாலும் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? என் பிள்ளையே, தெய்வம் சிலருக்கு கொடுத்து சோதிப்பான், சிலரிடத்திலிருந்து பறித்து சோதிப்பார்.
எல்லோரையும் சோதனைக்கு ஆளாக்கியவர்கள் எல்லோரும் இந்த வாழ்க்கையில் உயர்ந்தவர்களும் அல்ல. இதனால் எதையும் இழந்தவர்கள் தாழ்ந்தவர்களும் அல்ல. தெய்வத்தின் முன்னிலையில் அனைவரும் சமம். எல்லோருமே சோதனைக்கு உரியவர்கள்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் நான் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் சரியாக புரியும் என்றால் நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்யக்கூடிய இந்த 4 பேரையும் யாரென்று என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நாளைய விடியல் திருவோணத்தினுடைய விடியல். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஓணம் திருவோணம் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகின்ற நாள். பெருமாளினுடைய அருளை என் குழந்தை நிறைவாக நீ பெறக்கூடிய நாள். அதே நேரம் நாளைய தினம் பிரதோஷ நாள். அப்படியானால் சிவபெருமானினுடைய அருளையும் நந்தி தேவரினுடைய அருளையும் பெற வேண்டிய நாள். இத்தோடு இவையெல்லாம் சேர்ந்து வருகின்ற இந்த நாள் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் என்பதனால் இந்த நாளிலும் பேரதிர்ஷ்டம் லக்ஷ்மி தாயானவளினுடைய அருளோடு உன்னை தேடி வரும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. லக்ஷ்மி தாயானவள் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு நிறைவாக நடத்தி தரக்கூடிய நாளாக நாளைய மங்கள வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பெருமாளுக்கும் லக்ஷ்மி தாயானவளுக்கும் உகந்த ஒரு நாள் வரும் பொழுது நிச்சயமாக அந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நடத்தும். அந்த நாளில் நீ வேண்டி நிற்கின்ற பல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். எல்லையற்று இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே யாருக்கும் எந்த வகையிலும் பாரமாக இருந்துவிடக்கூடாது. எது நமக்கு சரியென்று தோன்றுகின்றதோ அது மற்றவர்களுக்கு தவறாக இருக்கலாம். எதை நாம் தவறு என்கிறோமோ அது மற்றவர்களின் பார்வையில் சரியாக இருக்கலாம். அப்படித்தான். அதனால் எதையுமே சட்டென்று வேண்டாம் என்று சொல்லி உதறுவதோ, எதையும் அதிகப்படியான நம்பிக்கை வைத்து வேண்டும் என்று சொல்வதுமோ ஒருபோதும் இருக்க வேண்டாம்.
எல்லா நிலையிலும் நான் இந்த வராகி உன்னோடு வருகின்ற நேரங்களில் உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உறுதியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு மிகப்பெரிய திருப்பம் நடக்கும். ஒவ்வொரு அடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும். எதுவென்றாலும் என் குழந்தை, நீ யோசனைகள் பல செய்து இந்த வாழ்க்கையில் அடையக்கூடிய வெற்றியை அடைந்தே தீர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ இழந்ததும் போதும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததும் போதும். இனி உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கான பேரானந்தத்தை நீ உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் உன்னை தேடி வருகின்ற நேரங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை நிலைநிறுத்தும் காலம் இது. வாழ்க்கையில் எதையுமே தொலைத்து விடாதே. எந்த இடத்திலும் கண்கலங்கி நின்று விடாதே. அத்தனைக்குமே உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி உன் அம்மா நான் வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாவற்றையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் நீ பட்டது எல்லாம் போதும் என்று சொல்லி இனி உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நல்ல மாற்றங்களையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். என்றுமே உனக்கு நல்லதே நடந்தே தீரும். என்னாலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை புரிந்து கொள். விடியும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி பொழுதாக எப்பொழுதும் இருக்கட்டும். எல்லா நேரத்திலும் உனக்கான மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கை உறுதியாக கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். மாற்றங்களை எல்லாம் உனக்கே உனக்கானதாக்கி இந்த வாழ்க்கையின் அத்தனை நேரங்களையும் உன் வசமாக்கி நான் தருகிறேன். நம்பிக்கையோடு நாளைய விடியலை எதிர்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.